ஏய், சாப்பாடு செஞ்சுட்டியா?
ஆஹா, வாசனை கம கமன்னு வருது.
போ, நல்லா அரிசியோட சாப்பாடு
ஆமா ஆமா ஆமா, வாசனை கம கமன்னு வருது. என்ன போதுங்க? இப்போது எங்க அம்மா கை கழுவி கொண்டிருக்கிறார்கள். அடுத்ததாக பீடத்தை கீழே போட போகிறார்கள்.
உட்காந்து சாம்பார் சாப்பிடுறாங்க.
பீடம் என்றால்
இங்க உட்காந்து நானு இது பொரியல், சாப்பாடு, சாம்பார்.
அமைதியா இருங்கடா.
இப்போது இலையை எடுத்து கொண்டு வருகிறார்கள்.
ஏ டம்ளர் குடுக்கலையா? அடப்பாங்க டம்ளர்.
இலையை போட போகிறார்கள். இப்போது கும்பத்தை கொட்ட போகிறார்கள்.
ஆமா, மயன கூட மாறி அதுல படுக்க போட்டு வச்சுக்கிறாங்க குப்பம்.
அதுபோல்தான் இருக்கிறது. தெளித்து விட்டார்கள்.
ஏதோ கால் நல்லா
இப்போது சாதத்தை எடுக்கிறார்கள். கும்பத்தை கொட்டுகிறார்கள். கொஞ்சமா கொட்டு என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார்.
ஆமா, சோறுலாம் தர மாட்டாங்கப்பா.
எவடா
இப்போது சாம்பாரை ஊற்றி விட்டார்கள்.
ஏண்டி என்ன குழம்பு?
சாம்பாரா? எங்களுக்கு பிடிக்காத ஒரே ஒரு குழம்பு சாம்பார்.
சாம்பார் உனக்கு
ஒரு ஆட்டுக்கறி கோழிக்கறி.
நீ நான் என்ன சொல்றேன், இப்ப செத்துருன்றேன். இந்த ஜென்மத்தை எதுக்கு துக்கம் துக்கம் போறதுக்கு போய் செத்துரு.
தப்பு தப்பாலாம் பேசாத, தப்பு தப்பாலாம் பேசாத. குழந்தை போய் சாப்பிடு. எப்படிமா சாவான்? எப்படி சாவான்?
இது காய் போட சொல்லிட்டா காய் போடுது.
ஒரு குழந்தை பிறக்குதே, பிறந்த உடனே ஆயின்னு சொல்ல. ஒரு 5 வயசு ஸ்கூல்ல சேர்ப்பாங்க, டீச்சர் சொல்லி கொடுப்பாங்க ஆயின்னு. அதே மாதிரி தான் சாவட்டும். நீ தூக்க மாட்டேங்க சேர்த்தீங்கன்னா பார்த்துட்டு அதே மாதிரி
ஐயோ, நான் தூக்கு மாட்டி செத்துனா எப்படி சாவறது?
பார்த்துட்டு அதே மாதிரி போய்
அதே ஆமா,
அடி போறாங்க. சேர்ல காலை பெரிய
எங்க சொல்றான் நாய் ஓய்வு தாய் அந்த சூப்பு பார்வை, இந்த பார்வைனா என்ன பார்த்தனா அசிங்க அசிங்கமா கேட்பேன்.
சூப்பர் பாய்மொழி. எங்க கேட்டா நீ கேளு, நீ இஷ்டத்துக்கு கேளு, உன் வாயில் என்ன வருதோ கேளு.
சைலண்ட்.
ஏமா தமிழம்மா என்னப்பா என்ன?
என்னப்பா அக்கா வந்தது என்னக்கா இப்படி சத்தம் போட்டீங்களே? ஹோட்டல் கடைக்கார அக்கா, நியாயமா இதெல்லாம்?
ஏய் பெரியமா
ஒரு ஒரு நேரத்துல அம்மா
பாரு.
கூட இருந்தாங்க கூட போய்க்கிறாங்க.
ஆப்பு சாப்பிடுவோம் பாரு, எங்க அக்கா ஊத்தி கொடுக்கும்.
ஆமா, எங்க அம்மா ஆப்பு சாப்பிடுமா.
அவ்வளவு ஒரு அருமையா இருக்கும். நான் வாங்கி போவேன். உக்காந்துட்டியம்மா, உன்னை யாரும் கேட்கறதுக்கம்மா அப்படின்னு உட்காந்தாலும் ஓடி வந்துடுவேன்.
ரெண்டு.
எங்க அம்மா கலவையை கலந்து கொண்டிருக்கிறார்கள்.
ஆமா, நான் கொத்தனார் கலவை கலக்குறேங்க.
இப்போது சணர போகிறார்கள். சணர் என்றால் சணறு. இப்போது கெதுக்க போகிறார்கள்.
எதுக்கா?
கெதுக்குன்னா கெதுக்கு. இப்போது வாரி கொட்ட போகிறார்கள்.
ஆமா, அந்த ஜேசிபி வாரி கொட்ட போறேன். டேய், இது ஆடவர்கள் பார்க்கிறார்கள் இல்லையோ?
ஆமா ஆமா ஆமா.
கர்ணியா என் வீட்டுக்காரன் வருவான், அப்ப பாரு என் வீட்டுக்கார பத்தி.
ஆமா, அவர் பேண்ட் போட்டுன்னு இருப்பார். வீட்டுக்காரமா
ஆடவர்கள் பார்க்கிறார்கள் இல்லை, முக்கியமா பெண்கள் தான் பார்க்கணும் இந்த காட்சியை.
மா பாருமா, மா பாருங்கம்மா.
ஏன்னா பெண்ணா பிறந்தவங்க எப்படி உட்காந்து சாப்பிட நான் பார்த்து கத்துக்கணும்.
இப்படிதாம்மா, இப்படிதான் ஒரு காலை பரப்பிக்கின்னு உக்காந்து சாப்பிட்டா வீடு நல்லா விளங்கும்.
அப்பதான் வீட்டுக்கு மகாலட்சுமி வருவா.
இல்லைன்னா ஆட்டோ பிடிச்சின்னு பக்கத்து வீடு போடுவாங்க. யாருமா? மகாலட்சுமி. மகாலட்சுமி என்னம்மா யானை உருட்டு மாதிரி உருட்டுற?
பொண்ணாட்டி அடக்க அடக்கமா உட்காந்து சாப்பிடுறாங்க.
பார்த்தாண்டா?
ஏமா மகாலட்சுமி,
ஐயோ அப்பா, உன் வாய் இந்த ஊர் ஏறி மாதிரியே இருக்குப்பா.
மகாலட்சுமி, உன்னை அடக்க அடக்கமா சாப்பிடுறேடி அம்மா நீ.
அம்மா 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 குச்சி எடுத்து மாட்டா? அதான பார்த்தேன்.
தாட்டு
வா வா வா.
ஏம்மா பின்னாடி நிக்கிற உலக எடுத்து குத்துமா இறக்கட்டும்.
கேளு நீ எனக்கு சொன்ன
என்னமாச்சு என்னமாச்சு அம்மா என்னமாச்சு
நல்லா அந்த பதி போ.
ஓரமா இருக்குது குழந்தை.
அம்மா? ஐயோ ஐயோ, எங்கம்மா வாந்தி எடுக்கிறாங்க? எங்கம்மா வாந்தி எடுக்கிறாங்கப்பா? எங்கம்மா வாந்தி எடுக்கிறாங்க? ஐயோ சத்தியமா நான் இல்லப்பா, நான் இல்ல. நான் சும்மா தான் ஒரு மணி நேரம் அரை மணி நேரம் உள்ளிட்டு போன நான் இல்லப்பா. யாரோ வந்து டீ எடுத்து வந்தாரு. அவத்தம்மா அவத்தம்மா, எங்கம்மா வாந்தி எடுக்க வச்சு நாட்டமா பண்ணி நிற்கிறாரு.
யார ஜி சித்தப்பாவா?
அப்பா அப்பா, எங்கம்மா வாந்தி எடுத்துட்டாங்க. அம்மா மெதுவா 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 வாந்தி எடுத்துட்டு இருக்கிறேன்.
துட்டு குத்து பையன்.
உன் வயித்துல பேபி போமா இது காமில்ல குழந்தை வந்துங்குது.
எனக்கு யார் காரணம்?
டீ எடுத்து கொடுத்தாரு அவரு காரணம்.
யாருடா?
ஐயோ சோத்து
ஐயோ, என்னுடைய ப்ரோடா அவரு,
ப்ரோவா?
ஊர்ல எவ்வளவு நல்ல மச்சான் அவரு சொல்றீங்களா என்ன?
எங்க அண்ணன்டா. எங்க போனாலும்
அம்மா எனக்கு என்னம்மா தெரியும்? நீ திரும்பி சொல்ல கலையோ கலையோன்னு கலைஞ்சு விட்டாரம்மா.
ஐயோ வேற யாரா சொன்னா கூட ஒரு அர்த்தம் இருக்குது.
சரி பரவாயில்ல, இருக்கட்டும்மா இருக்கட்டும். நீ என்ன பண்ண?
அவருக்கு பதில் வேற யாருன்னா சொல்லிடா.
அந்த அவர் சேர்ல உட்காந்துட்டாரு அவரு.
அவரு ஏஞ்சி போயிட்டாரு.
தாத்தா
இல்லம்மா துட்டு குத்துறான் அவங்க அப்பா.
ஐயோ என்னத நான் போய் செத்துருவேன், நான் தூக்கு போட்டுக்குவேன். நான் இப்பவே சொல்றியா? அந்த ஒரு வேலை செஞ்சுட்டாருன்னா மாடு மஞ்சிரும் பாரு நானு.
அது தினேஷ் வேறு.
ஐயோ
ஆமா ஆமா, கவலைப்படாத, இதுவும் நல்லதுதான்.
நான் என்னடா செய்யுது? இப்படி நடந்து விட்டது.
நீ காலைல 9 மணிக்கு நேரா கவர்மெண்ட் ஆஃபீஸ் போயிடு, டோக்கன் போட்டுக்கோ.
அது கூட
வார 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 வாரம் செக் பண்ணு. ஆம்பளை கொஞ்சம் பொம்பளை கொஞ்சம் ஒன்னா நித்தாத. கவர்மெண்ட்ல நிறைய துட்டு தராங்களா, இவானு போட்டுக்கினே துட்டு வாங்கி மத்த வீடு கட்டிக்கலாம்.
ஏன் இந்த வார்த்தை சொல்ற?
பாஞ்சத்துக்கு வேற என்ன?
வாந்தி எத்தனை மாசமாக்கிறதுக்கு வாந்தி? இந்த சாப்பாட்டை தெருல போற தெரு நாய் சாப்பிடுமா?
அதான் நீ சொன்னீங்க.
இந்த எங்க அம்மாவுக்கு கொம்பு சேரு பிடிக்கும்.
குடிக்கம்மா தடகாலம் பண்ண பாருங்க.
அம்மா
எடுக்கலாமா? எடுக்கலாமா அந்த ஜென்மத்தை?
ஏத்திட்டம்மா, ஏத்திட்டேன்.
எடுக்கலாமா அந்த பொழப்ப? எவ்வளவு அடி அடிக்கிறது மானம் கட்ட பொண்ணு, ஏன் வாங்கி தர பொண்ணு, ஏன் இறந்து பொண்ணு, ஏன் அப்பாவுக்கு பொண்ணு, எடுக்கலாமா அந்த ஜென்மத்தை?
யாரு
அந்த தேவடியா நான் கேக்குறேன்.
கேட்டுக்கு தான் போறாரு.
அவளை எம்மா அடி நான் அடிக்கிறது? இன்னொரு பொண்ணை நான் தூக்க மாட்டேங்க சேர்த்துட்டு இருக்கோம். எனக்கு மத்தியில நாளை தினத்துல என்னுடைய கணவர் வராரு.
பரவாயில்லம்மா, பரவாயில்ல. ஆமா, யார் வர்றது? அண்ணன் வரா.
அப்ப நானு உடம்பு கத்தி அடிப்பேன்.
அண்ணி அண்ணெல்லாம் சொல்லும், பத்திரமா பாத்துக்கோங்க. சரி சரி,
என்னுடைய கணவர் வராரு. நான் ரெண்டுன்னு ஒரு முடிவு நான் பார்க்கல.
1 2 2 1 பாத்தலாம்.
அம்மா பேரைய மாத்திடுறேன்.
கோவிந்து மானி வச்சிடறேன்.
ஆச்சி.